இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் போராடுவது எதற்காக என்றால் காசு பணத்தை சேர்ப்பதற்காகத்தான். அந்த காசு பணத்தை ஒருவர் அளவுக்கு அதிகமாக சேர்த்து விட்டார் அந்த மனிதனின் போராட்டமானது முடிவுக்கு வருகின்றதா என்று பார்த்தார். தான் சேர்த்த காசு பணத்தை பத்திரமாக பாதுகாக்க அந்த மனிதனின் போராட்டமானது முடிவின்றி தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. இவ்வாறு காசு பணத்தை சேர்ப்பதற்கு ஒரு போராட்டம், சேர்த்த பணத்தை செலவழியாமல் பாதுகாக்க மற்றொரு போராட்டத்தை மனிதர்கள் தனது வாழ்க்கையாகவே ஒவ்வொரு நாளும் கொண்டு வாழுகின்றார்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் கூத்தாட்டு அவை குழாதற்று பெருஞ்செல்வம் போக்கும் அது விழித்தற்று என்று சொல்லுகின்றார். இவ்வாறு சேர்வதும் செலவழிவதுமாக இருக்கும் பெரும் செல்வத்தை ஒவ்வொரு மனிதர்களும் எப்படி பயன்படுத்துகின்றார்கள் என்று பார்த்தார். காசு பணம் கையில் வந்துவிட்டால் எதை வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கிவிடலாம் என்ற தைரியத்தில் மனிதர்கள் ஒருவரை ஒருவர் அடிமைப்படுத்துகின்றார்கள். செல்வம் படைத்தவர்கள் செல்வம் இல்லாதவர்களை தான் இட்ட பணி செய்யும் அடிமையாக மாற்றுகின்றார்கள். அங்கிருந்தே ஏழை பணக்காரன் என்ற பிரிவினையானது மனிதர்களிடையே உருவாகின்றது. ஏழையிடம் இருக்கும் செல்வமானது உண்பதற்கும் உடுப்பதற்குமே செலவாகி அழிகின்றது. அதை மீறி ஏழையானவர் காசு பணத்தை மது மாது என்று செலவழித்தார் அவர் குடும்பமானது இருக்க இடமின்றி இருந்ததையெல்லாம் இழந்து நின்று வாடுகின்றது. இவ்வாறு காசு பணம் கொண்டவன் தன் இன்பத்திற்காக ஆடம்பர வாழ்வை அனுபவிக்கின்றான். ஆடை ஆபரண அலங்காரம் செய்து கொண்டு அகிலத்தை ஆள பிறந்தவர் போன்று ஆணவம் கொண்டு அலைகின்றான். ஒவ்வொரு மனிதனுக்கும் பசியானது முடிவின்றி தொடரக்கூடியது என்பதால் காசு பணம் கொண்டவன் புதிது புதிதாய் இருப்பதையெல்லாம் ருசி பார்த்து மகிழ்கின்றான். மது மீதும் மாது மீது கொண்ட மயக்கத்தில் கண்ணில் கண்டவரையெல்லாம் கற்பழித்து காம களியாட்டம் புரிகின்றான். தன் கையில் இருக்கும் அளவு கடந்த காசு பணத்தை கொண்டு எப்படியெல்லாம் இன்பம் காண முடியுமோ அப்படியெல்லாம் இன்பத்தை அடைய பல குற்றங்களை செய்திட துணிகின்றான். அது மட்டுமில்லாது தன்னிடம் அளவு கடந்த பொன்னும் பொருளும் இருக்கின்றது என்பதற்காக தன்னை என்னவோ வேற்று கிரகத்திலிருந்து வந்த வேற்று கிரகவாசி போல் பெருமை பாராட்டி கொள்கின்றான். இவ்வாறு காசு பணம் கொண்டவர்கள் இந்த உலகத்தில் செய்கின்ற அநியாயங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. காசு பணம் இருந்தால் செய்த குற்றத்தையும் மறைத்து தண்டனையிலிருந்து தப்பித்து குற்றம் செய்யாதவரையும் குற்றவாளியாக்க முடியும் என்ற தைரியத்தில் செல்வந்தர்கள் செருக்கோடு திரிகின்றார்கள். தான் சேர்த்து வைத்த செல்வத்தை ஏழைகளுக்கு கொடுத்து உதவுவதை போன்று ஒருபுறம் கொடுப்பதாக கொடுத்து மறுபுறம் அந்த ஏழைகளின் உழைப்பை பறித்து பணக்காரர்களாகவே வாழ்கின்றார்கள். இதுதான் இந்த உலகத்தில் காசு பணத்தால் மனிதர்கள் கொண்ட சிறப்பு. எந்த காசு பணத்தை மனிதன் உருவாக்கினானோ அந்த காசு பணம் தான் இப்போது மனிதனை தனக்கு அடிமையாக்கி உருமாற்றியுள்ளது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் காசு பணத்திற்காக பல குற்றங்கள் தடுக்கப்படுகின்றது என்று சொல்வதை காட்டிலும் அந்த காசு பணத்திற்காகத்தான் பல குற்றங்கள் நியாயமாக்கப்படுகின்றது என்று சொன்னால் அதை யாராவது இல்லை என்று மறுக்க முடியுமா சொல்லுங்கள்.
மது அருந்துவதும் புகைப்பிடிப்பதும் உடல் நலத்திற்கு கேடு என்று சொல்லும் மனிதர்கள் தான் தான் வாழ வேண்டும் என்ற சுயநலத்திற்காக பிறர் அழிந்தாலும் பரவாயில்லை என்று போதைப் பொருட்களை காசு பணத்திற்காக சக மனிதர்களுக்கு விற்பனை செய்கின்றார்கள். மாமிசம் தின்பதும் உயிர்கொலை செய்வதும் பாவம் என்று சொல்லும் மனிதர்கள் தான் காசு பணத்திற்காக பல உயிர்களை கொன்று தின்று தனது உடலை வளர்த்து வாழுகின்றார்கள். அதுபோல பிறரிடம் யாசகம் கேட்பதை இழிவாக பார்க்கும் மனிதர்கள் தான் அதே யாசகத்தை அதிகார பலத்தோடு லஞ்சம் என்ற பெயரில் பலரை ஏமாற்றி பெறுகின்றார்கள். உண்மையில் சொல்ல போனால் காசு பணத்திற்காக கொலை, கொள்ளை, கற்பழிப்பை செய்து பல கோடி ஊழல்களை செய்து உலகில் உயர்ந்தவர் என்ற போர்வையில் உல்லாசமாக வாழ்பவர்களை காட்டில் சாலை ஓரங்களில் வயிற்று பசிக்காக யாசகம் கேட்டு வாழும் உயிர்களை உலகில் நல்லவர்கள் என்று சொல்ல வேண்டும். மனிதர்கள் காசு பணத்திற்காக எந்திரமாக உழைக்கின்றோம் என்ற பெயர் பல எந்திரங்களை உருவாக்கி அதற்கு பல உயிர்களை பலியாக்கி உலகையும் அதில் உள்ளதையும் அழித்து உல்லாசமாக வாழ்வதைக் காட்டில் எளிமையாய் வாழ்ந்து ஏழ்மையில் விழுந்து எல்லளவும் யாருக்கும் தீமை செய்யாது அறம் தவறாது தர்மத்தின்படி வாழ்பவர்களை உலகில் வாழ்வாங்கு வாழ்பவர்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரில் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று சொல்லுகின்றார். ஆனால் இதை உணராத மனிதர்களும் உலகில் தான் வளமாக வாழ்ந்தால் போதும் என்று உலகில் உள்ளதையெல்லாம் தனதாக்கிட எண்ணம் கொண்டு பல குற்றங்களை செய்து வாழுகின்றார்கள். வளமாக வாழ்வது என்றால் அடுக்குமாடிகளை அடுக்கடுக்காக கட்டிக்கொண்டு வண்டி வாகனங்களை புதிது புதிதாய் வாங்கிக் கொண்டு வகை வகையான துரித உணவுகளை உண்டு உழவிக்கொண்டு மது மாது என்று திரிவதுதான் வளமான வாழ்வு என்று பலரும் எண்ணம் கொண்டு வாழுகின்றார். அத்தகைய வாழ்வை அனைவரும் அணிந்து விட்டால் இந்த உலகம் உலகமாக இருக்குமா அல்லது கொடிய நரகமாக இருக்குமா என்று எண்ணி பாருங்கள். அத்தகைய நரக வாழ்வை நோக்கித்தான் உலகில் உள்ள எல்லோரும் சென்று கொண்டு இருக்கின்றோம் என்றால் அதை யார் நினைத்தால் மாற்றிட முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். மனிதனானவன் பறவை போல் பார்த்த இடத்திற்கு பறந்தட நினைத்தான். பல விமானங்களை படைத்தான். பாம்பை போல் நிலத்தில் ஊர்ந்திட தவித்தான். தொடர் வண்டி வாகனங்களை ஒவ்வொன்றாக இணைத்தான். மீனை போல் நீரில் நீந்தி நீண்ட நாள் வாழ முடியாவிட்டால் அந்த நீரிலே கப்பல் கொண்டு மிதந்து நீண்ட தூரம் கடந்து பல தேசங்களை அடைந்தான். மனிதன் கால் தடம் பட்ட இடமெல்லாம் எந்திரமயமானது. அங்கு வாழ்ந்த உயிர்கள் எல்லாம் மனிதனால் மாயமாய் மறைந்து போனது. ஆசையானது ஆக்கப்பூர்வமானதா அல்லது உருவாக்கியதை அழிக்கும் திறன் வாய்ந்ததா என்பதை இக்கால மனித வாழ்வை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். அதைத்தான் நன்றே திருவள்ளுவர் அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா என்று சொல்லுகின்றார். மனிதன் கொண்ட ஆசைதான் அனைத்து உயிர்களையும் வஞ்சித்துள்ளது என்று தெரிந்து எந்த மனிதர்களும் ஆசைப்பட அஞ்சுவதாக இதுவரை தெரியவில்லை.
தான் ஆசைப்பட்டதையெல்லாம் காசு பணத்தை கொண்டே நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று ஒருவர் மற்றவரை பற்றி கவலைப்படாமல் காசு பணத்தை சம்பாதிப்பதற்கே உலகில் பிறவி கொண்டு வந்ததைப் போல் பிறப்பின் நோக்கத்தை உணராது காசு பணம் எங்கிருக்கும், அது எப்படி கிடைக்கும் என்று பிறந்த குழந்தை முதல் சாகும் தருவாயில் இருக்கும் முதியவர் வரை அந்த பணத்தை தேடித்தான் ஓடுகின்றார்கள். இவ்வாறு எல்லா உயிர்களையும் பின்னுக்கு தள்ளி தான் மட்டுமே வெற்றி காண வேண்டும் என்று எண்ணம் கொண்ட மனிதன் தான் கொண்ட ஆசையால் காலத்தை வென்று முன்னுக்கு செல்வதாக நினைத்துக் கொண்டு பல கோடி ஆண்டுகள் தான் உயிர் வாழப் போவதாக ஆசைப்படைகள் மிதந்து கொண்டு அறியாமையில் மரணத்தை உணராமல் வாடுகின்றார்கள். அதைத்தான் திருவள்ளுவர் ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுவ கோடியும் அல்ல பல என்றும் நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்றும் சொல்லுகின்றார். நேற்று இருந்தவன் இன்று இல்லை, இன்றிருப்பவன் நாளை நிலைக்கப் போவதும் இல்லை. இதுதான் இந்த உலகத்தின் பெருமை என்ற போது வாழ்ந்த வாழ்வுக்கான பொருளை உருவாக்காமல் வாழும் வாழ்வுக்கு பொன் பொருளை தேடி அலைகின்றான் மனிதன். இதில் வேடிக்கை என்னவென்றால், காசு பணத்தை சம்பாதிக்க பலரும் பொன் பொருளையும் ஆடை ஆபரணங்களையும் தயாரிக்கின்றார்கள். பிறகு அந்த காசு பணத்தை சம்பாதித்ததே அந்த பொன்னையும் பொருளையும் விலை கொடுத்து வாங்குவதற்காகத்தான் என்று சொல்லுகின்றார்கள். அதுபோல ஒரு உணவுப் பொருட்களை தயாரிப்பவன் காசு பணத்திற்காகத்தான் உடல் உழைத்து உணவு தயாரிக்கின்றேன் என்று சொல்லுகின்றான். பிறகு அந்த காசு பணத்தை சம்பாதித்ததே உணவுப் பொருட்களை விலை கொடுத்து வாங்குவதற்காகத்தான் என்று புலம்புகின்றான். மனிதர்கள் உணவுக்காகத்தான் உழைக்கின்றோம் என்று சொன்னால் உலகில் எங்கு பார்த்தாலும் உணவுப் பொருட்கள் விளையாமல் எதற்கு அடுக்குமாடி கட்டிடங்கள் முளைத்துள்ளது, எதற்கு வண்டி வாகனங்கள் அளவு கடந்து இங்கு மங்குமாக திரிகின்றது என்று யோசியுங்கள். உணவுக்கு உழைப்பவன் உணவை உருவாக்காமல் உலகில் எதை எதையோ செய்து கொண்டு தான் உணவுக்காகத்தான் உழைக்கின்றேன் என்று காசு பணத்தை தேடி அலைகின்றான். அதனால் உலகையே எந்திரமயமாக்கி அதில் பிளாஸ்டிக் குப்பை கூளங்களையும் ரசாயன கழிவுகளையும் தான் மனிதன் காசு பணத்தை கொண்டு உருவாக்கி நிறைத்து விட்டான். காசு பணத்தை சம்பாதித்தால் தான் உலகில் நீயும் நானும் வாழ முடியும் என்று சொல்லும் மனிதர்கள் இனியும் இந்த உலகில் எந்த உயிர்களுமே வாழ முடியாத அளவுக்கு நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயத்தை ஏன் மாசுபடுத்தினார்கள் என்று யோசியுங்கள். இதற்கெல்லாம் காரணம் மனிதன் கொண்ட பேராசையும் அந்த பேராசையில் பிறந்த காசு பணம் தான். தன்னிடம் இருப்பதில் நிறைவு காணாத மனதை கொண்ட மனிதன் பிறரிடம் இருப்பதையெல்லாம் அடைய நினைத்து அதற்கு ஒரு விலையை நினைத்து காசு பணத்தை கொண்டு விற்பதும் வாங்குவதுமாக வாழுகின்றான். காசு பணம் என்றால் என்னவென்று கூட தெரியாத உயிர்களை அடிமைப்படுத்தி அவற்றின் சுதந்திரத்தை பறித்து தான் சுதந்திரமாக வாழ்வதாக நினைத்துக் கொண்டு இன்னும் காசு பணத்திற்கு அடிமையாகத்தான் வாழுகின்றான் மனிதன். இவ்வாறு இந்த உலகத்தில் இருப்பவையெல்லாம் அனைவருக்கும் பொதுவானது என்பதை உணராத மனிதர்கள் இலவசமாக அனுபவிக்க கிடைத்தவற்றையெல்லாம் பகுத்துண்டு வாழாமல் அவற்றையெல்லாம் விலை கொடுத்து வாங்குவதும் விற்பதுமாக அறியாமையில் தன்னை ஏமாற்றிக்கொண்டு பிறரையும் ஏமாற்றி வாழுகின்றார்கள் மனிதர்கள்.
விலை மதிப்பற்ற உலகத்தின் அங்கத்தை எல்லாம் ஒவ்வொன்றாக கூறு போட்டு விற்க நினைத்து காசு பணத்தை உருவாக்கி வாழ வந்த உலகை சந்தை கடையாக்கி விட்டார்கள் மானிடர்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், தானே இந்த உலகத்தின் ஓர் அங்கம்தான் என்பதை அறியாத மனிதன் தன்னைத்தானே பழித்தும் பகைத்தும் ஒருவரை ஒருவர் அழித்தும் இழித்தும் தான் மட்டுமே உலகில் தனித்து வாழ்ந்திடலாம் என்று நினைத்துக் கொண்டு அதற்காக எதை வேண்டுமானாலும் செய்திடலாம் என்று கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் ஒரு தொழிலாக செய்து கொண்டு நாட்டுக்கு நாடு யுத்தங்களை புரிந்து அப்பாவி உயிர்களை கொன்று குவிக்கின்றான் மானிடன். இதுவே உலகில் காசு பணம் பிறந்ததின் சிறப்பு என்பதை ஒவ்வொரு மனிதர்களும் புரிந்து கொள்ளுங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.